ஹாய் மக்களே, welcome to my channel Mr.Praveenan. இந்த வீடியோ vlogல நாம் எதை பற்றி பார்க்க போகிறோமா இருந்தால் ஒரு உண்மை சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அது யாருக்குன்னு பார்த்தீங்களா இருந்தால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் அனுப்பியிருந்தாங்க. இந்த ஒரு எனக்கு நடந்த ஒரு கதையை மட்டாக்கள் உங்களோட சேனலில் சொல்ல சொல்லி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ஒரு கதையின் மூலமாக இந்த ஒரு சமூகத்தில் மனிதர்கள் எவ்வாறு இருக்கிறாங்க, அவங்க எவ்வாறு மற்ற நபர்களோடு நடந்து கொள்றாங்க என்பதை தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இந்த ஒரு சமூகத்துல எவ்வாறான சீர்கேடுகள் பெண் பிள்ளைகளுக்கு நடக்குது என்பதை தான் பார்க்க போறோம். இந்த கதை முழுக்க முழுக்க என்னுடைய நண்பியை சார்ந்தது. அவங்களோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணையில அந்த ஒரு கதையை ஒரு சமூகத்துக்கு நான் எடுத்துட்டு வாரேன். என்னெல்லாம் ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்தது, எவ்வாறு அவள் பாதிக்கப்பட்டாள், அவளுக்கு எவ்வாறான மனிதர்கள் உதவி செய்தார்கள் அண்ட் செய்தார்களா இல்லையா, எவ்வாறான ஒரு சம்பவம் நடந்தது என்பதுதான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க மக்களே. என்னுடைய நண்பி அந்த ஒரு பெண் யாரும் தெரியாத ஒரு இடத்துல, அதாவது ஒரு புது இடத்துல புது மனிதர்களோட பஸ்ஸில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த பயணிச்சுட்டு இருக்கிற டைம்ல அவங்க பக்கத்துல இருக்கிறது ஒரு லேடி தான். அவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அந்த பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க. அவ பஸ்ஸை விட்டு இறங்கின பிறகுதான் அந்த பிள்ளைக்கான ஒரு பாதிப்பு அங்க வருதுன்றதை அவ அங்க யோசிக்கல. அது என்னன்னு பாத்தீங்களா இருந்தா அவாட சீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடம் ஃப்ரீயா இருக்குன்றதாலேயே ஒரு போய் அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. அந்த போய் குடிச்சிருக்கிறான்னு தெரியல. அண்ட் முகத்தை பார்க்கும்போது இது ட்ரக்ஸ் யூஸ் பண்ண மாதிரி இருக்கு, அதை தாண்டி குடிச்சிருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இல்லாட்டி அவங்க குடிக்காட்டியும் அவருடைய நார்மல் வளமையான ஒரு கேரக்டர் அதுதானா என்பது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி தான் அந்த பக்கத்துல இருந்த அந்த ஒரு பெண்ணுமே அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்று அவளுக்கும் தெரியவில்லை. ஏன்னு பார்த்தீங்களா இருந்தா அவ சாதாரணமா விண்டோ சீட்டுக்கு பக்கத்துல அமர்ந்திருந்தாங்க. ஆனாலும் அந்த நபர் மது அருந்திருக்கிறீரா இல்லையான்னு தெரியல. வந்திருந்த சில நேரத்திலேயே அவருடைய கைகள் மற்றும் அவருடைய உடல் பாகங்கள் அனைத்துமே அந்த ஒரு பிள்ளையை தீண்டுவதற்கான அனைத்து முயற்சியையும் அவர் பண்ணிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு ஆண்மகன் அந்த ஒரு பெண் பிள்ளையை தகாதபடி டச் பண்ணி கொண்டிருந்திருக்காங்க. அந்த ஒரு பெண் பிள்ளைக்கு அது விளங்கவில்லை, ஆரம்பத்துல புரியல. மேபி பஸ் தானே, ஒரு க்ரௌடா இருக்கும், ஒரு சாதாரணமான்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. நேரம் போக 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 அந்த ஒரு ஆண் நபர் அந்த ஒரு பெண்ணை கைகளாலும் சரி, தோல் மூட்டாலேயோ சரி, கைகளோ அவருடைய உடல் பாகங்களால தடவுவதற்கு ஆரம்பிச்சிருக்கு. அந்த பெண் பிள்ளைக்கு என்ன செய்வதென்றே தெரியாத ஒரு அளவுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. அந்த ஒரு சந்தர்ப்பத்துல அந்த பெண் பிள்ளை என்ன செஞ்சிருப்பாங்க நீங்க யோசிக்கிறீங்க? ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் ஒவ்வொரு மாதிரி. ஆனாலும் அந்த ஒரு பெண் என்ன செஞ்சான்னு பாத்தீங்களா இருந்தா என்ன செய்யறேன்னே தெரியாத அளவுக்கு அறுக்கி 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 ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு போக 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 அந்த ஒரு ஆண் நபருமே அந்த ஸ்பேஸை அவரே பிடிச்சு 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 திருப்பியுமே அந்த ஒரு பெண் பிள்ளைக்கு அருகில அமர்ந்து சென்று கொண்டிருக்கு. அப்படி பக்கத்து பக்கத்துல போயிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு என்ன செய்யறேன்னே தெரியல.
அந்த பிள்ளைக்கு முழுக்க முழுக்க பயம். அண்ட் சுத்தி முத்தி பார்க்குறாங்க, பஸ்ஸுக்குள்ள யாராச்சும் எனக்கு என்ன பார்ப்பாங்களா, யாராச்சும் உதவி செய்வாங்களா, இல்லாட்டி என்ன செய்யலாம், நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணினா மற்றாக்கள் என்ன அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா, சொன்னாலும் என்ன தப்பா நினைப்பாங்களா அன்ற ஒரு பயத்திலேயே யாருக்குமே சொல்லாம கொள்ளாம பொறுத்து பொறுத்து, ஓகே அவர் ரங்கிருவே ரங்கிருவேன்னு பொறுத்து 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 அந்த பிள்ளை அந்த பஸ்ஸில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த பிள்ளை என்ன செய்யறேன்னு தெரியாத அளவுக்கு பயம் நிறைந்து வாய்ஸ் அவுட் பண்ணல, சத்தம் போடல, ஒன்றும் பண்ணல, தனக்குள்ளேயே அடக்கி பிடிச்சு கொண்டு என்ன செய்யறேன்னே தெரியாத ஒரு அளவுக்கு பயத்துல இருக்கா. அந்த ஒரு டைம்ல தாங்க அந்த பிள்ளை யோசிச்சது, என்ன இப்ப வெளியில சொல்லலாமா, யாரையாச்சும் ஹெல்ப்புக்கு கேட்கலாமா, இருந்தாலுமே புதிய ஒரு இடம், புதிய மனிதர்கள், சொன்ன அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா, எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையா, என்ன நடக்கும்ன்ற ஒரு கேள்விக்குறியிலேயே அந்த ஒரு பெண் பிள்ளை அப்படி ஒரு அதிர்ச்சியில இருக்கா. அந்த அதிர்ச்சியை தாண்டி அந்த பக்கத்துல இருக்கிற ஆண் பிள்ளை, அந்த ஆண் செய்யற அனைத்து விடயங்களுமே அந்த பெண் பிள்ளைக்கு ஒரு தாக்கத்தையும் அண்ட் ஒரு அப்யூஸ், தன்னை ஒரு தன் அப்யூஸ் பண்றாங்கன்ற ஒரு தாட் அந்த பிள்ளைக்கு வந்துட்டு, அந்த பிள்ளை இதை விட்டு நான் எப்படா தப்பிப்பேன்ற ஒரு பெரிய ஒரு யோசனையிலேயே அப்படியே அமர்ந்து வேர்த்து கொட்டுது. பிள்ளைக்கு லைட்டா ஷிவரிங் ஆகுது, நடுக்கம் அனைத்துமே அந்த ஒரு பெண் பிள்ளைக்கு வந்திருக்கு. ஆனா அந்த பெண் பிள்ளை நினைச்சிருந்தா யார்ட்டையாச்சும் ஹெல்ப் கேட்டிருக்கலாம். ஆனாலும் அவங்க பல்வேறுபட்ட அனைத்துமே யோசிச்சு பார்த்து சொன்னா சரியா இல்லையான்ற ஒரு தயக்கத்திலே இருந்திருக்காங்க. அதுதான் அந்த ஒரு ஆண் நபருக்கு கிடைத்த ஒரு வெற்றியை நினைக்கலாம். அவன் மீண்டும் மீண்டும் மீண்டுமே அந்த பிள்ளையோட ஒரு சேட்டையை காட்ட வலிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு டைம்ல பஸ்ல அந்த ஒரு பெண் சுத்தி முத்தி பார்த்திருக்காங்க, யாரும் உதவிக்கு வருவாங்களா, சுத்தி சுத்தி பார்க்குற இடத்துல அனைவருமே கண்டும் காணாதபடியே இருந்திருக்காங்க. மேபி அவங்க கவனிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த பெண் பிள்ளைக்கு தான் தெரியும், பக்கத்துல இருக்கிற ஒரு நபர் எனக்கு இவ்வாறான செயற்பாடு எல்லாமே செஞ்சுட்டு வாரேன். இப்படியே பல மணி நேரம் கடந்த பிறகு அந்த பிள்ளை என்ன செய்யறது ஏது செய்யறது தெரியாம அந்த சீட் இருக்கைக்கு முன்னுக்கு இருக்கிற கட்டையை பிடிச்சுக்கொண்டு அப்படியே தலையை குனிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 5 நிமிஷத்தால, இவ்வளவும் ஒரு 20 நிமிஷம் கடந்த பிறகு ஒரு 5 நிமிஷத்தால பின்னுக்கு இருந்த ஒரு பாய் அந்த பிள்ளையை தட்டினது. அந்த பெண் பிள்ளையை தட்டி, தங்கச்சி எழும்புங்க எழும்புங்கன்னு சொல்லி வெளியில வாங்க, நீங்க ரங்குற முன்னுக்கு ஒரு சீட் இருக்கு போயிருங்கன்னு அந்த ஒரு ஆண் மகன் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு ஆண்மகன் என்ன சொன்னவருண்டா, பின்னுக்கு இருந்த ஒரு பாய், மாஸ்க் போட்டிருந்த ஒரு பாய், தங்கச்சி எழும்பி முன்னுக்கு ஒரு சீட் இருக்கு அதுல போய் நீங்க இருங்கன்னு சொன்னது. அவ்வளவு பேர் பஸ்ஸில் பிரயாணிக்கும் போது ஒரே ஒரு ஆண் மட்டுமே அதை அவதானிச்சிட்டு பேர் போல, தங்கச்சி எழும்பி முன்னுக்கு ஒரு சீட் இருக்கு போயிருங்கன்னு சொல்லியிருக்கேன். எப்படி அந்த ஒரு பெண் பிள்ளை யாருக்கும் சொல்லல, ஆனா அந்த பெண் பிள்ளைக்கு அப்படி நடக்குதுன்ற ஒரு அவதானிப்பு பின்னுக்கு இருக்கிற ஒரு ஆண்மகனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவரும் தங்கா எழும்புங்கண்டு டப்புண்டு அந்த பிள்ளையையும் தட்டி பக்கத்துல இருக்கிற ஆளையும் தட்டி கொஞ்சம் இடம் விடுங்க முன்னுக்கு போய் இருக்கட்டும்னு சொல்லி சொல்லி அந்த பிள்ளை முன்னுக்கு போய் பஸ்ல இருந்துட்டா. அந்த ஒரு பிள்ளை முன்னுக்கு போய் இருந்த பிறகும் அந்த ஒரு நபர் அந்த பெண் பிள்ளை இருக்கிற சீட்டுக்கு முன்னுக்கு போய் நின்றுட்டு இருக்கே. திருப்பியும் அந்த போயும் பின்னுக்கு இருந்து நோட் பண்ணிட்டு இருக்கே, விளங்குதா? பார்த்துட்டு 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 அந்த பெண் பிள்ளை அந்த சந்தர்ப்பத்திலையும் யோசிக்குது, நான் எங்க போனாலுமே என்னை விட்டு வைக்க மாட்டாங்களா, என்னத்துக்கு இவர் பின்னுக்கே வாரேன்னு கணக்கு தாட்ஸ் அந்த பிள்ளையோட மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அந்த பிள்ளை என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு கணக்கு யோசனை. இப்ப நான் ஒரு பஸ் ஸ்டாப்ல இறங்கினா அவரும் இறங்கிடுவேரோ, இவர் எனக்கு பின்னுக்கு தான் வந்துட்டு இருப்பேரா, என்ன விடமே மாட்டேறான்னு பல்வேறுபட்ட யோசனையில அந்த ஒரு பெண் பிள்ளை பயணிச்சிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த ஒரு ஸ்டாப்ல பஸ் நிக்குது. அந்த ஸ்டாப்ல அந்த தகாத அந்த பேட் டச் பண்ணின அந்த ஒரு பாய் அந்த ஒரு ஸ்டாப்ல இறங்குறேன். அந்த இடத்துல தான் அந்த ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான மூச்சே வந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்களா இருந்தா, அப்பாடியோ அந்த ஒரு நபர் இந்த ஒரு ஸ்டாப்ல இறங்கி போயிட்டேருண்டு. ஆனாலும் அந்த பெண் பிள்ளை உண்மையாவே யாருக்கு கடமைப்பட்டதுன்னு பாத்தீங்களா இருந்தா, பின்னுக்கு இருந்த ஒரு ஆண் நபர் நோட் அவதானிச்சிருக்கேன். அந்த ஒரு பெண் பிள்ளைக்கு இவ்வாறான கொடூரங்கள் இந்த பஸ்ஸில் நடக்குது. அவர் நோட் பண்ணபடியால தான் அந்த ஒரு பெண்ணை தட்டி, தங்கா முன்னுக்கு போய் ஒரு சீட் இருக்கு, அதுல இருங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுல இருந்து நாம என்ன விளங்கி கொள்றோம்னு பாத்தீங்களா இருந்தா, சமுதாயத்துல நமக்கு தெரிஞ்ச இடமோ தெரியாத இடமோ பல்வேறு மனிதர்களை பார்க்கிறோம். நாளாந்த பல்வேறு இடங்களுக்கு செல்றோம். ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்குமே இவ்வாறான கொடூரங்கள் நடக்குது. ஸோ மக்களே, நீங்க அந்தந்த இடத்துல என்ன ஒன்று நடக்குதுன்னா, ஒரு அப்யூசிவ் நம்மளை அப்யூஸ் ஒரு ஆள் பண்றாங்களா இருந்தா அவங்களுக்கு நம்ம சைலண்டா இருக்க இருக்க அவங்க மேலும் மேலும் யோசிச்சு யோசிச்சு நம்மளை இன்னுமே கஷ்டப்படுத்த பார்ப்பாங்களே தவிர, நாம் அதுக்கு எதிராக வாய்ஸ் அவுட் பண்ண வெளிக்கிட்டமா இருந்தா அவங்க முதல் கட்டத்திலேயே தோல்வி அடைஞ்சிருவாங்க. ஸோ இப்போதைய பெண் பிள்ளைகள் தயவு செஞ்சு ஸ்ட்ராங்கா இருங்க, வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு உதவி வேணுமா இருந்தா பக்கத்துல இருக்கிறவங்க யார் எவரண்டி இல்லாம கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்துல யாரும் பண்ண மாட்டோம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களுடைய சேஃப்டி உங்களோட கையில. அண்ட் நினைச்சு கொள்ளுங்க, ஒவ்வொரு பிரயாணத்திலையுமே உங்களோட குடும்பத்தில இருந்து யாரும் பயணிக்காட்டியுமே அந்த ஒரு சந்தர்ப்பத்துல பின்னுக்கு இருந்த ஒரு இந்த ஆண் நபர் தங்கச்சி முன்னுக்கு போய் இருங்கன்னு சொல்றதா இருந்தா உங்களோட குடும்பத்துல உங்களோட அப்பாவோ உங்களோட அண்ணாவோ யாரும் உங்களுக்கு பண்ண வேண்டியதை தான் அவர் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மாதிரி உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு கணக்கு பேர் அந்த ஒரு பயணத்துல இருப்பாங்க. அது ட்ராவலிங் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு இடத்துலையுமே இப்படி உங்களுக்கு உறுதுணையா கணக்கு மக்கள் இருக்காங்க. இந்த ஒரு கதையில இப்படியான மனிதர்களும் நம்முடைய சமுதாயத்துல இருக்காங்க. ஆனா அதுக்காண்டி நம்ம பாதுகாக்கிறதுக்குமே அந்த மனிதர்கள் இருக்காங்கன்றதை நீங்க தெளிவு வச்சிருந்தா சரி. அண்ட் இப்ப பெரும்பாலுமே ஸ்கூல் பிள்ளைகள், இந்த டீனேஜ்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்வாங்களா இருந்தா வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு பயப்படுவாங்க. எல்லா கேர்ள்ஸையும் சொல்லல, சில கேர்ள்ஸ் வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. கணக்கு பேர் யோசிக்கிறது, நான் இப்படி வெளியில சொல்லிட்டு அவங்க என்ன தப்பா நினைப்பாங்களோ அப்படி கணக்கு சிந்தனையில அவங்களுக்கு நடக்கிற அபியூஸை அவங்க அப்படியே அடக்கி கொண்டு சமுதாயத்துல அவங்க ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. மக்களே, தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைகளோ சரி பெரிய ஆக்களோ சரி, உங்களுக்கு எதிராக ஒரு அநியாயம் நடக்குதா இருந்தா தயவு செஞ்சு வாய்ஸ் அவுட் பண்ணுங்க, கதைங்க, அதை விட்டு வெளியில வாங்க. அண்ட் உங்களை அப்படி அபியூஸ் பண்றவங்களுக்கு எதிராக நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணி நீங்க அவங்களோட ஃபைட் பண்ணுங்க. அவங்க உங்களை உங்கள பார்த்து பயந்தே அவங்க போயிடுவாங்க. இந்த மாதிரி கணக்கு அனுபவம் நீங்க கூட ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அண்ட் நீங்க முந்தி கதைச்சிருக்க மாட்டீங்க. பட் இப்போ கதைக்கிற ஒரு ஸ்ட்ராங்குக்கு நீங்க வந்திருக்கலாம். எல்லாருக்குமே சொல்றது ஒன்று இதுதான், பெண் பிள்ளைகளா. நீங்க பிசிக்கலா நீங்க ஸ்ட்ராங் இல்லாட்டியுமே மென்டலி நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருங்க. நீங்க மென்டலி ஸ்ட்ராங்கா இருந்தா உங்களுக்கு யாருமே அசைச்சு கொள்ள இயலாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருந்தா தயவு செஞ்சு முடிஞ்ச அளவு உங்களோட உறவினர்களுக்கோ இல்லாட்டி பக்கத்துல இருக்கிற யாருக்கு கண்டாலுமே அந்த தகவலை தெரிவிக்க பாருங்க. அப்பதான் நீங்க அதை விட்டு வெளியில வரலாம். அண்ட் பயப்படாதீங்க. அண்ட் எப்பயுமே நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. அதுக்கு எதிரா நீங்க இருங்க. உங்களை கண்டு அவங்க பயந்து போவாங்க. இந்த ஒரு கதையின் மூலம் நீங்க ஒரு பாடத்தை எடுத்து கொண்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.